தமிழ்நாட்டு மக்கள், திருச்செந்தூர் முருக பக்தர்கள் மற்றும் நண்பர்கள் அனைவருக்கும் ஒரு திருச்செந்தூர் சாமானியனின் வணக்கங்கள். இந்த வீடியோல நாம திருச்செந்தூர் முருகன் கோவில்ல வர்ற பக்தர்கள் கிட்ட பணக்கொள்ளை, ஊழல், அநியாயம் பண்ற ஆட்கள் யார் யாரு அப்படிங்கிற தகவலை பார்க்க போறோம். அதாவது ஒரு நாலு பேர் சேர்ந்து திருச்செந்தூர் முருகன் கோவிலுக்கு வர ஒட்டுமொத்த பக்தர்களையும், திருச்செந்தூர் முருகன் கோயில் தேவஸ்தானத்தையும், திருச்செந்தூர் அறநிலைத்துறையும் தங்கள் கைக்குள்ள வச்சுக்கிட்டு அதிகாரம் பண்ணிட்டு கோடிக்கணக்கில் பணம் சம்பாதிச்சிட்டு இருக்காங்க. அதை பத்தின தகவலை நான் இப்ப உங்களுக்கு சொல்ல போறேன். ஒரு நாலு நாள் முன்னாடி திருச்செந்தூர் முருகன் கோவில்ல பணம் கொடுத்தா மெசேஜ் அனுப்பி தரிசனத்துக்கு முன்னாடியே அனுப்புறாங்கன்னு ஒரு வீடியோ போட்டிருந்தேன். அந்த வீடியோ தமிழ்நாடு அளவுல ட்ரெண்ட் ஆச்சு. அப்புறம் மீடியாக்கள் நேத்து அறநிலையத்துறை அமைச்சர் திரு சேகர் பாபு அவங்க கிட்ட இந்த வீடியோ பத்தி கேட்டப்ப அவரு தப்பு தப்பு தப்பு, அப்படி எதுவும் இல்ல அப்படின்னு சொல்றாரு. தப்பு பண்ணிட்டீங்களே சிங்காரம், அப்படி ஒரு பிரச்சனை இருந்தால் அதை கண்டறிஞ்சு நடவடிக்கை எடுக்கப்படும் அப்படின்னு நீங்க சொல்லியிருந்தா நீங்க ஒரு நல்ல அறநிலைத்துறை அமைச்சர். ஆனா நீங்க அப்படி சொல்லலையே சிங்காரம், அப்படி ஒரு தப்பே நடக்கல, அப்படி ஒண்ணு இல்லவே இல்லை அப்படிங்கிற மாதிரி ஒரு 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 நிறைய செட் பண்ண பாத்தீங்க. அது ரொம்ப தப்பு. நான் சொல்றேன், இந்த வீடியோல சொல்றேன் அவங்க யாருன்னு. திருச்செந்தூர் முருகன் கோயில்ல வர பக்தர்கள் கிட்ட பணம் வாங்குறதுல, பணம் வாங்குற ஆட்களை கண்ட்ரோல் பண்றதுல உச்சபட்ச அதிகாரத்துல இருக்கிறது திருச்செந்தூர் அமைச்சர் அனிதா ராதாகிருஷ்ணன் அவர்களோட உதவியாளர் கிருபா என்கிற கிருபாகரன். இவர் தான் திருச்செந்தூர் கோவில்ல வர பக்தர்கள் கிட்ட யாரு காசு வாங்கணும், எப்படி தரிசனம் பண்ணணும், யாரு உள்ள போகணும், யாரு யார பார்க்கணும், எல்லா முடிவையும் எடுக்கிறது, காசு யார் மூலமா அனுப்பணும், அதை எப்படி வாங்கணும், எல்லா முடிவுகளையும் எடுக்கிறது அமைச்சரோட உதவியாளர் கிருபாகரன், கிருபா என்கிற கிருபாகரன். இவரு இவரோட மனைவி திருச்செந்தூர் அரசு பெண்கள் மேல்நிலை பள்ளியில ஆசிரியரா பணிபுரிஞ்சிட்டு இருக்காங்க. ஒரு ஒரு வருட காலத்திற்கு முன்னால ஒரு ஒரு கோடி ரூபாய் மதிப்பிலான ஒரு வீடு ஒண்ணு கட்டினாரு திருச்செந்தூர்ல, அவரோட ஊர் அடைக்கலபுரம் திருச்செந்தூர்ல. ஒரு அமைச்சரோட உதவியாளருக்கு எப்படி ஒரு கோடி ரூபாய் அளவிலான வீடு கட்டுற அளவுக்கு வசதி வந்தது? அமைச்சர் இவருக்கு என்ன மாசம் ஐம்பது லட்சம் சம்பளம் சம்பளம் கொடுக்குறாரா? இல்ல இவர் மனைவிக்கு வந்து அரசு வந்து மாசம் மூணு நாலு லட்சம் கொடுக்குறாரா? இல்ல இவர் லோன் எதுவும் போட்டு கட்டினாரா? எப்படி வந்தது இந்த பணம்? அடுத்து ராமகிருஷ்ணன், இவரு திருச்செந்தூர் அமைச்சர் அனிதா ராதாகிருஷ்ணனோட உதவியாளரா ரொம்ப நாள் இருந்தாரு. இப்போ கோவிலுக்கு உள்ள முழு அதிகாரமும் இவரோட கையில தான் இருக்கு. இந்த ராமகிருஷ்ணன் தான் முடிவு பண்றாரு அமைச்சரை யார் பார்க்கணும், அமைச்சர் மூலமா கோயிலுக்கு வர்றவங்க எப்படி உள்ள போகணும், காசு எப்படி வாங்கணும் அப்படிங்கறத இந்த ராமகிருஷ்ணன் அவரோட மனைவி கடந்த வாரம் சர்ச்சையில சிக்கின திருச்செந்தூர் மகளிர் காவல் நிலைய எஸ்எஸ்ஐ மேரி அவர்கள், இவங்க கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு வருஷமா எந்த ஸ்டேஷனுக்கும் மாறுதல் ஆகி போகாம திருச்செந்தூர் வட்டாரத்துக்குள்ளேயே இருக்காங்க. இது எப்படி சாத்தியமாச்சு? அப்புறம் ரமணி ஐயர், திருச்செந்தூர் மணி ஐயர் ஹோட்டல் குடும்பத்தை சார்ந்த ரமணி ஐயர், இவர்தான் கோவிலுக்குள்ள பண பரிவர்த்தனை, யார்கிட்ட பணம் கொடுக்கணும், கியூஆர்ல வாங்கணுமா, அதை எப்படி பிரிச்சு கொடுக்கணும் அப்படின்னு இந்த சிண்டிகேட்டோட, அதாவது பக்தர்கள் கிட்ட கொள்ளையடிக்கிற இந்த சிண்டிகேட்டோட முக்கிய புரோக்கரேஜ் புரோக்கர் இவர் தான் ரமணி ஐயர். இவங்க எல்லாம் ஒரே டீம். எப்படின்னா, இந்த கிருபாகரன் அப்படின்னு நான் சொன்ன அமைச்சரோட உதவியாளருக்கு சீட்டு விளையாடுறதுன்னா ரொம்ப உயிர். அப்ப இவர் என்ன பண்றாரு அப்படின்னா, இந்த ரமணி ஐயருக்கு சொந்தமான திருச்செந்தூர்ல இருக்க ஒரு ஹோட்டல்ல போய் சீட்டு விளையாட ஆரம்பிக்கிறாரு. அப்படி இவங்க ரெண்டு பேருக்கும் நெருங்கின பழக்கம் வருது. அப்புறம் இந்த ராமகிருஷ்ணன் இவங்க கூட சேர்ந்துக்கிறாங்க. இதுக்கு அடுத்து திருச்செந்தூர் கோவில் இருக்க செக்யூரிட்டிகள், அதாவது இந்த ராமகிருஷ்ணன், ரமணி ஐயர், கிருபாகரன், இவங்க எல்லாருமே இந்த பண பரிவர்த்தனை செய்யறது இந்த செக்யூரிட்டிகள் உடந்தை. நீங்க நல்லா பாருங்க, திருச்செந்தூர் கோயில்ல உள்ளூர் செக்யூரிட்டிகள் இருக்க மாட்டாங்க. இவங்க எல்லாருமே பாத்தீங்க அப்படின்னா வெளியூர் செக்யூரிட்டிகள். இவங்க பக்தர்கள் கிட்ட என்னைக்குமே கண்ணியமாகவும் நாகரிகமாகவும் மென்மையாகவும் நடந்துகிட்டதே இல்லை. கோவிலுக்கு வர பக்தர்கள் சாமியை மனசார கும்பிட்டுட்டு போறதுக்கு வராங்க. ஆனா இவங்க என்னடான்னா அப்படி வர பக்தர்களை ஆடு மாடு மாதிரி நடத்துறாங்க. இப்படி கிருபாகரன், ராமகிருஷ்ணன், ரமணி ஐயர் இவங்க மூணு பேரும் பணம் வாங்கிட்டு எப்படி பக்தர்களை உள்ள அனுமதிக்கிறாங்க அப்படிங்கிற தகவலை நான் சொல்றேன். இதுக்கு முன்னாடி கோவிலுக்கு வந்துட்டு போனவங்க, இவங்களுக்கு தெரிஞ்சவங்க, அதிகார வர்க்கத்துல உள்ளவங்க எல்லா எல்லா நபர்களும் இவங்களோட சிண்டிகேட்ல இருக்காங்க, இவங்க கூட தொடர்புல இருக்காங்க. திருச்செந்தூருக்கு பெரிய பெரிய ஆட்கள் யாராவது சாமி கும்பிட வராங்க அப்படிங்கிற தகவல் கிருபாகரனுக்கோ ராமகிருஷ்ணனுக்கோ முதல்ல போய் சேருது. இவங்க ரெண்டு பேரும் இந்த தகவலை ரமணி ஐயர் கிட்ட சொல்றாங்க. அப்போ ரமணி ஐயர் கோவிலுக்குள்ள வர்ற அந்த பக்தர்கள், குறிப்பிட்ட பக்தர்களை இவங்க அமைச்சருக்கு வேண்டியவங்க, ஆளுங்கட்சி முக்கிய புள்ளிக்கு வேண்டியவங்கன்னு சொல்லிட்டு காசை வாங்கிட்டு உள்ள அனுப்புறாரு. இது போக கோவிலுக்கு உள்ள முதியோர்கள் மற்றும் மாற்றுத்திறனாளிகளுக்கென தனி வரிசை அறநிலைத்துறையால கண் துடைப்புக்காக ஏற்பாடு பண்ணப்பட்டிருக்கு. அந்த வரிசையில இவங்க இந்த மாதிரி மெசேஜ் மூலமா வர்ற ஆட்கள், காசை கொடுத்துட்டு குறுக்கு வழியில வர்ற ஆட்களை உள்ள அனுப்புறாங்க. இதனால பொது தரிசனம் போற மக்கள் ரொம்ப சிரமப்படுறாங்க. மக்கள் கிட்ட நான் கேட்க வேண்டிய விஷயம் என்னன்னா, கோவிலுக்கு சாமி கும்பிட வரீங்க, கோவில்ல நின்னு பொறுமையா சாமி கூட கும்பிட முடியாத அளவுக்கு உங்களுக்கு என்ன அவசரம்? நீங்க ரெண்டாயிரம், ஐயாயிரம், பத்தாயிரம்னு காசை கொடுத்துட்டு குறுக்க வழியில போய் சாமியை கும்பிட்டுட்டா திருச்செந்தூர் முருகன் உங்களை காப்பாத்திடுவாரா?
நீங்க குறுக்கு வழியில போறதுனால உங்களால ஏழு மணி நேரம் எட்டு மணி நேரம் வரிசையில கால் கடுக்க நிக்கிற வயிறு எரிஞ்சிட்டு இருக்கிற ஒவ்வொரு பக்தர்களோட சாபமும் உங்களுக்கு தான் வந்து சேரும். சாமியை கும்பிடுறதுல கூட உங்களுக்கு பொறுமை இல்ல, ஒரு ஒரு கண்ணியம் இல்ல அப்படின்னா நீங்க எதுக்கு சாமி கும்பிட வரீங்க? இந்த நாலு பேர், நான் சொன்ன நாலு பேர், ரமணி, ராமகிருஷ்ணன், கோவில்ல பணிபுரிகிற செக்யூரிட்டிகள், அதுக்கப்புறம் கிருபாகர், இவங்க எல்லாருக்கும் இந்த பண ஆசை, இந்த பண கொள்ளையில பெரிய பங்கு இருக்கு அப்படின்னா அதுக்கு விதை போட்டது கோவிலுக்கு வர பக்தர்கள் நீங்க தான். கோவில்ல வரிசையில பக்தர்களை ஏழு எட்டு மணி நேரம் அடைச்சு போட்டு வச்சிருக்கீங்க. அப்படி ஒரு பக்தர்களுக்கு அடிப்படை வசதி குடிநீரோ கழிப்பறையோ எதுவுமே இல்லை. கோவிலுக்குள்ள கழிப்பறைக்கு ஒரு சாத்தியம் இல்லை. ஆனா கோவிலை சுத்தி குறைஞ்சபட்ச கழிப்பறை கழிப்பறை வசதி செஞ்சு கொடுக்குறீங்களா நீங்க? அதுவும் கிடையாது. ஏன்னா உங்களுக்கு பணம் தான் முக்கியம். கோவில்ல வரிசையில நிக்கிற ஒரு பக்தர்களுக்கு பாதி தூரத்தை கடந்ததுக்கு அப்புறம் அவசரத்துக்கு கழிப்பறை போகணும் அப்படின்னா கூட அரை கிலோமீட்டர் தாண்டி நாளி கிணறை தாண்டி பனைமரத்துக்கு அடியில வந்து ஒதுங்கணும். இது சாத்தியமா? ஒரு சுகர் பேஷண்ட், பிரஷர் பேஷண்ட் இவங்க எல்லாம் இருந்தாங்க அப்படின்னா அவங்களுக்கு ஏழு எட்டு மணி நேரம் உணவு இல்லாம பச்சை தண்ணி இல்லாம எப்படி நிப்பாங்க? உணவு வசதி செஞ்சு கொடுத்தீங்களா? திருப்பதி மாதிரி திருச்செந்தூரை மாத்திரோன்னு சொல்லிட்டு வாயில சொன்னா பத்தாது. இந்த மாதிரி இந்த மாதிரி திருட்டு நரிகளை, இந்த மாதிரி திருட்டு ஆளுங்களை வச்சுக்கிட்டு எப்படி மாறும் திருச்செந்தூர்? திருச்செந்தூர் மண்ணாதான் மாறும், திருப்பதியா மாறாது. ஒரு நாலு பேர் சேர்ந்துக்கிட்டு அமைச்சரோட பேரை சொல்லிக்கிட்டு அதிகார வர்க்கத்தை வச்சுட்டு ஒட்டுமொத்த திருச்செந்தூர் ஒட்டுமொத்த திருச்செந்தூர் கோவிலை கண்ட்ரோல் பண்ணிக்கிட்டு கோவிலுக்கு வர பக்தர்களை சிரமத்துக்கு உள்ளாக்கிட்டு தங்களோட பணம் தான் முக்கியம், தங்களோட காரியம் தான் முக்கியம் இருக்காங்க. இதை தெரிஞ்சுக்கிட்டு நிறைய பேர் வாய் பொத்திட்டு இருக்காங்க. அறநிலைத்துறை அமைச்சர்கிட்ட இதை பத்தி கேட்டா இப்படி ஒரு தப்பே நடக்கல அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. தப்பு சார், அப்படி ஒரு தப்பு நடந்திருந்தா அதை நான் தீர்த்து வச்சிருவேன், அதை என்னால சரி பண்ண முடியும் தான் நீங்க சொல்லியிருக்கணும். ஆனா நீங்க அதை சொல்லல. நீங்க ஒரு நல்ல அறநிலைத்துறை அமைச்சர் அப்படின்னா இப்ப நான் சொல்ற குற்றச்சாட்டுகளுக்கு ஒரு ஓய்வு பெற்ற நீதிபதிகள் குழுவை அமைச்சு திருச்செந்தூர் முருகன் கோவில்ல விசாரணை நடத்தி இவங்களோட ஆதிக்கம் என்ன அப்படிங்கிறத வெளியே கொண்டு வரணும். இல்ல நீ ஏதோ அவதூறு பரப்பி பேசிட்ட, நீ ஏதோ ஆதாரம் கொடு அப்படின்னு வழக்கம் போல பாலை என் பக்கம் திருப்புனீங்க அப்படின்னா தப்பு உங்க பக்கம் தான் இருக்கு அப்படிங்கிறது அர்த்தம். அதையும் தாண்டி திருச்செந்தூர் வர கோயில் வர பக்தர்களுக்கு என்னதான் தீர்வு அப்படின்னா ரொம்ப பெரிய தீர்வெல்லாம் இல்ல. கோவில் வர பக்தர்கள் குறைஞ்சபட்சம் பொறுமையோடையும் அமைதியாகவும் கண்ணியத்தோடையும் குறுக்கு வழியில போகாம சாமியை கும்பிடுறதுக்கு தயாரா இருந்தாலே கண்டிப்பா இந்த மாதிரி ஒரு பிரச்சனை பக்தர்களுக்கு வராது. அதையும் தாண்டி இந்த மாதிரி திருட்டு புரோக்கர்கள், கமிஷன் வாங்குற ஆளுங்க, இவங்க கிட்ட எல்லாம் மாட்டாம திருச்செந்தூர் கோயில் தப்பிக்கணும் அப்படின்னா திருச்செந்தூர் கோயில் தரிசனத்தை முழுக்க முழுக்க ஆன்லைன் தரிசனமா மாத்தணும். ஆன்லைன்ல புக் பண்ணிட்டு வர்றவங்க மட்டும் தான் கோவிலுக்குள்ள வரணும். அவங்க விஐபியா இருக்கட்டும், M P, M L A, super star, C M யாரா வேணா இருக்கட்டும், ஆன்லைன்ல புக் பண்ணிட்டு அவங்க கொடுத்திருக்க டேட்ல மட்டும்தான் உள்ள வர முடியும், அதை செக் பண்ணி தான் உள்ள அனுப்புவோம் அப்படிங்கிற ஒரு நிலைமை வந்தா இந்த புரோக்கருங்களோட ஆதிக்கம் கண்டிப்பா குறையும். அதை செய்வீங்களா தமிழக அறநிலையத்துறை?
செஞ்சா அது மக்களுக்கு செய்யற ரொம்ப பெரிய நல்லது. கூட்ட நாட்கள் தவிர மற்ற நாட்கள்ல ஆன்லைன் புக்கிங்கை முறைப்படுத்தணும். ஆன்லைன் புக்கிங் மட்டும்தான் திருச்செந்தூருக்கு தரிசனம் செய்ய ஒரே வழிங்கிற நம்பிக்கை மக்களுக்கு வரணும். எல்லாத்தையும் தாண்டி திருச்செந்தூர் வர பக்தர்கள் யாரும் கோடீஸ்வரனோ பணக்காரனோ இல்லை, பாவப்பட்டவன் முருகர் நம்மளை காப்பாத்துவாருங்கிற நம்பிக்கையில மனசார கும்பிட வரான். அவங்க கிட்ட பணம் பறிக்கிற கும்பல், நான் பணம் வச்சிருக்கிறேன் அப்படிங்கிற திமிர்ல குறுக்கு வழியில போற கும்பல், கேவலம் ஒரு மூணு பேர் சேர்ந்துகிட்டு செக்யூரிட்டிகளையும் கோவில்ல இருக்கிற ஐயர்களையும் கைக்குள்ள போட்டுக்கிட்டு திருச்செந்தூர் கோவில் நிர்வாகத்தை, உலக புகழ் பெற்ற திருச்செந்தூர் கோவில் நிர்வாகத்தை தங்கள் கைக்குள்ள வச்சுக்கிட்டு கோடி கோடியா பண்றாங்க. இவங்களுக்கெல்லாம் எப்படி சொத்து வந்தது? ஒரு கோடி ரூபாய் வீடு எப்படி கட்டுறான்? திருச்செந்தூர் கோவில்ல வேலை பார்க்குற ஒரு செக்யூரிட்டி ரெடி கேஷ் மூணே கால் லட்சம் ரூபாய் கொடுத்து ஒரு புல்லட் வாங்குறாரு ஷோரூம்ல. பதிமூணாயிரம் ரூபாய் சம்பளம் வாங்குற ஒருத்தருக்கு எப்படி மூணே கால் லட்சம் ரெடி கேஷ் கொடுக்க முடியும்? ராமகிருஷ்ணனா இருக்கட்டும், கிருபாகரனா இருக்கட்டும், இல்ல ரமணி ஐயரா இருக்கட்டும், ஏன் இந்த பணத்தாசை உங்களுக்கு? கேவலம் கோயிலுக்கு வர மக்கள்கிட்ட ஏன் இப்படி திருடி சாப்பிடணும்? இதுவும் திருட்டு தான். அரசாங்கத்துக்கு, அறநிலையத்துறைக்கு என்னோட வேண்டுகோள், கோவில்ல நடக்கிற ஊழல்களை நீங்க ஆராய்ஞ்சி ஒரு ஓய்வு பெற்ற நீதிபதி குழு அமைச்சு கண்டிப்பா வெளியே கொண்டு வரணும். நான் சொன்ன தவறுகள் நடந்தது அப்படின்னா கண்டிப்பா இதுக்கு காரணமானவங்க மேல தக்க நடவடிக்கை எடுத்து அவங்களோட சொத்து, இது வரைக்கும் அவங்க சேர்த்த எல்லா விஷயத்தையும் ஆராய்ச்சி பண்ணி, ஆராய்ச்சி தான் ஆராயணும். நீங்க அத முறையான தகவல், முறையான வருமானம் இல்ல அப்படின்னா கண்டிப்பா அவங்க மேல நடவடிக்கை எடுக்கணும். இப்ப நான் அந்த போடுற வீடியோல நான் சொல்ற விஷயத்துக்கு ஆதாரம் தான் எங்கிட்டே நீங்க திரும்பி கேட்கறத விட்டுட்டு முறைப்படி நான் சொன்ன மாதிரி நீங்க அவங்கள விசாரிச்சு நடவடிக்கை எடுத்தீங்க அப்படின்னா கண்டிப்பா உங்களுக்கு உண்மை வரும். அப்படி நான் சொல்ற விஷயங்கள் இல்ல அப்படின்னு நீங்க நீதிமன்றத்திலேயோ இல்ல உங்களோட ஓய்வு பெற்ற நீதிபதி குழுவிலேயோ நிரூபிச்சால் தனிப்பட்ட முறையில இவங்க யார் என் மேல என்ன அவதூறு வழக்கு தொடர்ந்தாலும் அதை நான் சந்திக்க தயாரா இருக்கேன். ஏன்னா எனக்கு முக்கியம் திருச்செந்தூர் அப்படிங்கிறத தாண்டி என் கோயிலுக்கு வர பக்தர்கள் முருகனை சந்தோஷமா கும்பிட்டுட்டு போகணும் அப்படிங்கிறது மட்டும்தான். இது வரைக்கும் திருச்செந்தூர்ல நடந்த பிரச்சனைகளை சொன்னேன். அரசியல் ரீதியாவோ தனிப்பட்ட அமைப்புகளோ யாருமே இவங்களை தாண்டி முன்னாடி வந்து இந்த விஷயத்துக்காக பேசல. இப்ப நான் இவங்கெல்லாம் ரொம்ப பெரிய மோசமானவங்க திருச்செந்தூர்ல. போன நாடாளுமன்ற தேர்தலில் ஒரு பெண்ணை அடிக்கிறதுக்கு ஐம்பது பேரை கூட்டு வந்தவர் இந்த அமைச்சரோட உதவியாளர் கிருபாகரன். இவர் நினைச்சா என்ன வேணாலும் பண்ணலாம், எனக்கு என்ன வேணாலும் ஆகலாம். இதை தாண்டி நான் அந்த விஷயத்தை வெளியே கொண்டு வரேன் அப்படின்னா எனக்கு முருகர் மேல உள்ள பக்தி, கோயிலுக்கு ஒரு பக்தர்கள் மேல உள்ள அக்கறையை தாண்டி திருச்செந்தூர் நல்லா இருக்கணும் அப்படிங்கறதுக்காக செய்யறேன். எனக்கு எந்த ஆதரவும் இல்லை. எனக்கு இயற்கையா எதுவும் நடக்காம செயற்கை முறையில என்ன ஒரு ஆபத்து நடந்தாலும் கண்டிப்பா இதுல யாராவது ஒருத்தங்க தான் அவங்க காரணமா இருப்பாங்க. என் கூட பின்னாடி இல்லைங்கன்னு யார்ட்டையும் சொல்லல. அட்லீஸ்ட் இந்த மக்களுக்காக கட்சி பாரபட்சம் இல்லாம பேசுங்க. இந்த வீடியோல இருக்க விஷயங்களை கொஞ்சம் அரசு கவனத்தில் எடுத்து இந்த பிரச்சனையை தீர்த்து வைங்க. நல்லா இருப்பீங்க. முருகர் அருள் எல்லாருக்கும் கிடைக்கும். நன்றி.